கதை ஆரம்பிக்கும் முன்பு முருகனை அழைத்து ஆவாகனம் செய்தல். முருகன் மூல மந்திரம் ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமஹ. முருகன் காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வரபுத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத்.
சூரசம்ஹார கதை பாகம் ஐந்து. கங்கை நதியானது அக்னி தேவர் நதிக்கரையில் விட்ட அந்த சக்தியினை யாவரும் அறியாவண்ணம் எடுத்துச் சென்றது. ஆனால் கங்கை நதியாலும் அந்த சக்தியின் வெப்பத்தை தாங்க முடியவில்லை. பின் இமயமலையில் உள்ள சரவண பொய்கையில் தர்ப்பை புற்கள் நிறைந்த இடத்தில் அந்த சக்தியினை விட்டுவிட்டது. பின் அந்த சக்தியிலிருந்து அனைவரின் இன்னல்களை போக்கும் வல்லமை கொண்ட அழகிய குழந்தை தோன்றியது. அப்பொழுது அங்கு நீராட வந்த ஆறு கன்னியர்கள் இந்த அழகிய குழந்தை வனத்தில் தன்னந்தனியாக இருப்பதைக் கண்டு வியந்தனர். பின்பு அதிலிருந்த ஒரு கன்னியர் இவன் என்னவன் என கூற ஆறு கன்னியர்களும் தங்களுக்குள் மோதலில் ஈடுபட்டனர். இதை கண்டு அழகிய சிரிப்பை உதிர்த்த சிவகுமரன் ஆறு குழந்தைகளாக அவர்களுக்கு தோற்றமளித்தார். பின்னர் கன்னியர்கள் தங்களுக்குள் இருந்த மோதல்களை விடுத்து ஒவ்வொரு கன்னியர்களும் ஒரு குழந்தையை எடுத்துக்கொண்டனர். அவ்வேளையில் சிவகுமரன் அழுகவே அங்கிருந்த கன்னியர்களே அவருக்கு தேவையான பாலை அளித்தனர். ஆறு கன்னியர்களிடம் இருந்து பாலை பருகியதால் குமரனை ஆறுமுகன் என்றும் அழைக்கின்றோம். தியான நிலையிலிருந்து தன் பழைய நிலைக்கு பார்வதி தேவியும் சிவபெருமானும் வந்ததும் நம் மைந்தன் எங்கே என பார்வதி தேவி வினவினார். எம்பெருமானோ இங்கு நிகழ்ந்த யாவற்றையும் உணர்ந்து பின் பார்வதி தேவியிடம் அமைதி கொள்வாய் தேவி என்று கூறினார். பின் தேவியின் மனமோ மிகவும் சங்கடத்திற்கு உள்ளானது. சிவபெருமான் பார்வதி தேவியிடம் நம் மைந்தன் நலமுடன் இருக்கிறான், கவலை கொள்ள வேண்டாம் தேவி, காலம் கனியும் போது நாம் குமரனை காண செல்வோம் என கூறினார். பதியின் கூற்றுகளில் உண்மை இருக்கும் என உணர்ந்த பார்வதி தேவி குமரனை பற்றிய கவலைகள் இருந்தபோதும் அதை வெளிக்கொள்ளாமல் இருந்தார். காலங்கள் விரைந்து ஓடியது. அசுரர்களின் அறமற்ற செயல்கள் அதிகரித்து கொண்டே சென்றன. சூரபத்மன் எதிர்ப்புகள் அனைத்தையும் சிவபெருமானிடம் பெற்ற வரத்தால் களைத்தெறிந்தான். அசுரர்களின் படைபலமோ அதிகரிக்க தொடங்கின. அசுரகுல குருவான சுக்கராச்சாரியாரின் வழிகாட்டுதல் மூலம் படைபலத்தை பெருக்கிக் கொண்டான் சூரபத்மன். குழந்தையாக இருந்த குமரனோ கன்னியர்கள் அறுவரின் அரவணைப்பில் அன்போடு வளர்ந்து வந்தார்.
சிவசக்தியின் அம்சமான குமரன் கன்னியர்கள் அறுவரிடம் வளர்ந்து வருவதை நாரதர் மூலம் தேவர்கள் அறிந்தார்கள். இச்செய்தியை கேட்ட தேவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டனர். பின்பு தேவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கைலாய மலையில் இருக்கும் சிவபெருமானை காணச் சென்றனர். இவர்களின் வருகை எதற்கு என்று நந்தி தேவதற்கு புரிவதற்குள் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை சக்தியான பார்வதி தேவியையும் பலவாறு போற்றி பாடினார்கள். உமையவள் பார்வதி தேவி என்னவென்று புரியாமல் இருந்தார். ஆனால் அனைத்தும் அறிந்த சிவபெருமான் அமைதி காத்தார். தேவர்களின் முகத்தில் காணப்பட்ட மகிழ்ச்சியைக் கண்ட தேவிக்கு எம்பெருமானால் ஏதோ மார்க்கம் பிறந்துள்ளது எனவும் சூரபத்மன் மற்றும் அவனுடன் இருக்கும் மற்ற அசுரர்களுக்கு அழிவு நெருங்கிவிட்டது என்பதையும் உணர்ந்தார். பார்வதி தேவி சூரபத்மனின் அழிவு என்பது சிவனின் அம்சத்தினால் மட்டுமே ஏற்படும் என எண்ணிய கணத்தில் நாரத முனிவரின் மூலம் அறிந்த தகவலை தேவர்கள் தேவியிடம் கூறினர். அப்போது தேவி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பின் எம்பெருமான் கூறிய வார்த்தைகள் நினைவுக்கு வரவே எம்பெருமானுடன் சரவண பொய்கையில் கன்னியர் வளர்ப்பில் வளர்ந்து வரும் தன் மகனை காண விரைந்தார்கள். சரவண பொய்கையில் வளர்ந்து வந்த அந்த ஆறு குழந்தைகளையும் கண்டார் பார்வதி தேவி. அப்போது ஆறு குழந்தையும் ஒரே குழந்தையாக, அதாவது குமரனாக மாறியது. பார்வதி தேவி மகனே என்று அழைத்து குமரனிடம் சென்றார். குமரனோ, தேவி, தாங்கள் யார் என்று கேட்டார். என் தாயானவர்கள் இவர்களே என ஆறு கன்னியர்களையும் காட்டினார். சூரசம்ஹார கதை பாகம் ஆறு. கன்னியர்களோ வந்திருப்பவர்கள் யார் என்பதை அறிந்து பணிந்து வணங்கினர். பின் குமரனிடம் தாங்கள் அறுவரும் உன்னை வளர்த்தவர்கள் மட்டுமே என்று கூறினர். உன்னை ஈன்றவர் அனைத்திற்கும் தாயான பார்வதி தேவி என்று உரைத்தனர். இதை சற்றும் எதிர்பாராத குமரன் மிகுந்த குழப்பத்திற்கு ஆளானார். பின்பு எம்பெருமான் குமரனின் பிறப்பில் உள்ள அவசியம் பற்றி எடுத்துரைத்தார். ஒரு புறம் தன்னை ஈன்றவர்கள், மறுபுறம் தன்னை வளர்த்தவர்கள் என மனதில் குழப்பத்துடன் இருந்தார் குமரன். பின் ஆறு கன்னியர்களும் முருகனிடம் சென்று அனைத்தையும் அவர் புரியும் பொருட்டு எடுத்துரைத்தனர். தாங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு வந்தபோது இருந்த நிலையை எடுத்து கூறி பார்வதி தேவியின் மகத்துவத்தை எடுத்துரைத்தனர். பின் தன்னை ஈன்ற தாயிடம் சென்று தங்களிடம் அவ்விதம் கூறியமைக்கு மன்னிக்க வேண்டினார் குமரன். பின் குமரன் பார்வதி தேவியை தன் தாயாக முழு மனதோடு ஏற்றுக்கொண்டார்.
குமரனுக்கு குழந்தை முதலே கார்த்திகை பெண்களான அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தார்கள். அதன் பொருட்டு சிவபெருமான் இனிமேல் குமரன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுவான் என்றும், கார்த்திகை பெண்களான கிருத்திகை நட்சத்திரத்தன்று கார்த்திகேயனை எண்ணி விரதமிருக்கும் அனைவரின் வாழ்விலும் இருந்த இன்னல்கள் யாவும் நீங்கி சகல வசதிகளையும் பெற்று நலமுடன் வாழ்வார்கள் என்றும் கூறி அருள்பாலித்தார். அசுரர்களின் ஆட்சி நகரம். சூரபத்மன் விஸ்வகர்மாவை கொண்டு மகேந்திரபுரியை உருவாக்கி ஆட்சி புரிந்து வந்தான். அதேபோல் அவன் சகோதரனான சிங்கமுகன் ஆசுரபுரி என்ற நகரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். தாரகன் மாயாபுரி என்னும் நகரத்தை அமைத்து ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான். இவர்களின் சகோதரியான அஜமுகி என்பவள் தன் விருப்பப்பட்ட ஆடவனோடு அவன் விருப்பம் இருப்பினும் இல்லாவிட்டாலும் அவனுடன் கட்டாயமாக கூடி மகிழ்ந்து சிறிதும் ஒழுக்கமின்றி வாழ்ந்து வந்தாள். பின்பு அவர்களின் மற்ற சகோதரர்களுக்கு உலகில் உள்ள மற்ற எழில்மிகு பெண்களை பிடித்து வந்து அவர்களுக்கு இரையாக்கி கொண்டிருந்தாள். தங்களுக்கு அழிவு இல்லை என்னும் ஆங்காரத்தோடும் தன்னை எவராலும் வெல்ல இயலாது என்ற ஆணவத்தோடும் பெற்ற வரத்தினை தவறாக பயன்படுத்தி அவர்களின் அழிவை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இவர்களை எதிர்க்கும் வல்லமை கொண்ட சிவபுத்திரன் கந்தன் உருவானதை அறிந்த இவர்கள் கந்தனை அழிக்க பலவித முயற்சிகளை மேற்கொண்டனர். அசுரர்களின் எதிர்ப்புகளை தாண்டி சிவபுத்திரனான கந்தன் சர்வ வல்லமையுடன் தோன்றி வளர்ந்து இவர்களை எதிர்க்கும் காலமும் கனிந்து வந்து கொண்டிருந்தது. நவதேவியர்களின் தோற்றம். பார்வதி தேவியின் பர பாதச் சிலம்புகளில் இருந்த நவரத்னத்தில் இருந்து நவதேவியர் உருவாகினர். இவர்களே பின்னாளில் சிவபெருமானின் அருளால் நவகாளிகள் என்று அழைக்கப்பட்டு எல்லை தெய்வங்களாக இருக்கின்றனர். நவகாளிகளிடமிருந்து வீரபாகு முதலிய ஒன்பது லட்ச தேவ வீரர்கள் தோன்றினார்கள். பாகம் ஆறு முடிந்தது.